இறங்கு. ஏ ஒன்றரை லட்ச ரூபா பைக் இப்படி ஒரே நிமிஷத்தில் உடச்சிட்ட?
வண்டி இவ்வளோ ஹைட்டாக இருக்குது, எப்படிங்க இறங்குறது?
அதுக்காக உன் சைஸில் வண்டி சைஸ் சொல்ல முடியும்? போ. ஏய், அறநூற்றம்பது ரூபா செருப்பு இப்படி உன் பாட்டு கழட்டி விட்டு போகிற, ஒழுங்கு எடுத்து வை. உனக்கெல்லாம் வாங்கி கொடுக்குறேன் பாரு.
வச்சிட்டேங்க.
போ. எவ்வளோ சொன்னாலும் நீலாம் திருந்தவே மாட்டேன். சார்ஜ் ஒழுங்கா பார்த்து போட முடியாதா? கூட இருபத்தையாயிரம் அந்த ஃபோனு. ஒரு ஃபோனு கூட உன்னால் சார்ஜ் ஒழுங்கா போட முடியாதா? என்னம்மா பண்ணு புடி. ஏன்னா எதுக்கு தான் வெட்டியாக வீட்டில் உட்காந்துக்கிட்டு.
ஏங்க இவ்வளோ கோவப்படுறீங்க? ஃபோன் தெரியாமல் தானே விழுந்துச்சு.
அந்த ஃபோனோட விலை என்னன்னு உனக்கு தெரியுமா? நீ பாட்டு கீழே போட்டுட்டு தெரியாமல் விழுந்துச்சு அது ஒழிஞ்சுன்னு சொல்லிட்டு இருக்கிற.
அப்போ என்னை விட அந்த ஃபோன் தான் உங்களுக்கு முக்கியமா?
சங்கரண்ணா
இவன் ஏன்டா இங்கே உட்காந்துருக்கான் தனியாக?
தெரியலையாண்ணா.
சரி பாரு, நான் பையனை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிண்ணா.
ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துரு.
ஆ அண்ணா ஆண்ணா அண்ணா பைக்கு கார் என்னாச்சு?
ஆ பிரபாரா, கார் சர்வீஸ் விட்ருக்குறேன்டா.
இல்லைண்ணா இப்போ தான் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி சர்வீஸ் விட்ட மாதிரி இருந்துச்சு.
அது ஆயில் சர்வீஸ் விட்டோம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி.
ஆ
அதுக்கப்புறம் நேற்று பிள்ளைங்களாம் காரில் விளையாண்டுருப்பாங்களாட்டிருக்குது, கார் சீட் லைட்டாக கிழிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் விட்ருக்குறேன் ரெடி பண்ணுறதுக்கு.
என்னண்ணா இப்படி அசால்ட்டாக சொல்கிறீங்க? எட்டு லட்ச ரூபா காரு, பிள்ளைங்களை பார்த்து கொஞ்சம் மிரட்டி வைங்கண்ணா. உள்ளக்கெல்லாம் ஏறி இந்த கண்ணாடி கண்ணாடி உடச்சி விட்டு போயிட போகிறாங்க.
அட விளையாட்டு விடு, இதில் இப்போ காரும் பிள்ளைங்களும் ஒன்றா. காரு வேணா என்ன வாங்கிக்கலாம், சர்வீஸ் பண்ணிக்கலாம். பிள்ளைங்களை ஏமாற்றிட்டு அவங்க சந்தோஷத்தையே கெடுத்துக்கிட்டு.
கரெக்டு தாண்ணா, சாரிண்ணா.
சரி அதெல்லாம் பரவாயில்ல போட்டு விடு. நீ ஏன் தனியாக வந்து உட்காந்துருக்குற? ஆள் டல்லாக இருக்கிற.
வீட்டில் ஒரே சண்டைண்ணா, வீட்டுக்கு போனால் வெறுப்பாக இருக்குது, அதான் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டேன்.
எல்லா சண்டைக்கும் மனசு தான்டா காரணம். நீ வீட்டில் சண்டை பண்ணிவிட்டு இங்கே வந்து உட்காந்துருக்குற, உனக்கு ஆறுதல் சொல்ல நாலு பேர் இருக்கிறாங்க. ஆனால் உங்கள் வீட்டில் நீ மட்டும்தான்.
அப்படி இல்லைண்ணா, ஒரு ஒரு பொருளும் பார்த்து பார்த்து காஸ்ட்லியாக வாங்கி போடுறோம். ஆனால் அதை வீட்டில் இருக்கிறவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ அசால்ட்டாக கீழே போட்டு உடச்சிட்றாங்க. அதுதாண்ணா கோவமே.
அந்த பொருள்லாம் யாருக்கு வாங்குற?
வீட்டுக்கு தானா?
வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வாங்குறோம்.
ஆமாண்ணா.
அவங்க உடைச்சா உடைச்சிட்டு போகிறாங்க, இதில் போய் என்ன கிடக்குது? இங்கே ரெண்டு மாதம் முன்னாடி வேறு செருப்பு போட்டிருந்த.
அது செருப்பு பிஞ்சிருச்சுண்ணா, அவ்வளோதான். அதனால் புதுசு வாங்கியிருக்கேன். அறுநூற்றம்பது ரூபா செருப்பு.
பொருள் எல்லாமே நமக்கும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு தான்டா.
அது உடையும், பிஞ்சு போகும், தூக்கி போடுறது தூக்கி போட்டுடலாம். பொருளாக நம்ம கடைசி வரைக்கும் வருது. நம்ம வீட்டில் இருக்கிறவங்க தான் நம்ம கடைசி வரைக்கும் இருப்பாங்க. வீட்டில் போயிட்டு சண்டையெல்லாம் சமாதானப்படுத்திட்டு சந்தோஷமாக இரு.
சரிங்கண்ணா.
பொருள் பொருளெல்லாம் தூக்கி தலைமால வச்சுட்டு ஆடிட்டு இருக்காத. இதை பாரு, நான் கிளம்புறேன், டைம் ஆச்சு, பையன் வேறு வெயிட் பண்ணுறான்.
சரி ஓகேண்ணா. பையன் வந்துட்டா அப்படி. சரி ஓகேண்ணா.
சரி பாரு, வரேன்.
சரிங்கண்ணா. இவ்வளோ நாள் காஸ்ட்லியான பொருள் தான் சந்தோஷம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் புரியுது எது உண்மையான சந்தோஷம்னு. நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நீங்களும் தான். இனிமேல் காஸ்ட்லியான பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம்.